சேஷார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரியவராப்ஜவிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேக்தாரிப்ரணதோஸ்மி நித்யம். லோகாச்சார்யாய குரவே கிருஷ்ணபாரஸ்ய சூரவே சம்சாரபோகசந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹ. உத்கிருஷ்ட ஜன்மமே சிரேஷ்டம் சொல்லிட்டு வந்த பாகவத அபச்சாரம், பகவத அபச்சாரம், அசக்கியாபச்சாரம் இதெல்லாம் விஷயத்தை சொல்லிட்டு வந்து அதுக்கு சபச்சோபி மகீபாலா அப்படின்னு ஒரு சூத்திரத்தை எழுதுறேன். என்ன அப்படின்னா பக்தத்துக்கு பிரமாணம் காட்டுகிறார். ஸ்வபச்சோபி மகீபாலா விஷ்ணு பக்தோ த்விஜாதிகா விஷ்ணு பக்தி விஹீனஸ்து இதிஷ்ட ஸ்வபஜாதமஹா. அவன் ஸ்வபச்சனாயிருந்தாலும் விஷ்ணு பக்தனாயிருந்ததுன்னா அவன் பிராமணனுக்கென்னும் அதிகமானவன் த்விஜாதிகா. விஷ்ணு பக்த விஹீனஸ்து விஷ்ணு பக்தியே இல்லாதவனுக்கு யதிஷ்ட ஸ்வபச்சாதமஹா யதியின் கூட ஸ்வபச்சனுக்கென்னும் தாழ்ந்தவன் ஆவான். என் எத்தனை ஏனும் நிகழ்ச்சி ஜன்மாவாயிருந்தானே ஆயினும் பகவத் பக்தனானவன் விஜனிக்காட்டில் அதிகம். கிருஷ்ட ஜன்மாவானவளவன்றிருக்கே உத்தமாஷ்டமியாய் இருந்தானேயாகிலும், உத்தமாஷ்டமி என்ன சன்னியாசி பகவத் பக்திஹீனனானவன் பிரவச்சனிற்காட்டிலும் அகவன் என்று வர்ணாஷ்டமங்களில் கருத்து பகவத் சம்பந்தமே உத்கர்ஷ ஹேதுவாக சொல்லுகிறாரே. பிரம்ச சம்பாவனாதிகளால் தத் சம்பந்த விரோதியான ஜென்மத்தைக் காட்டில் ததனுரூபமான ஜென்மமே சிரேஷ்டம் என்று கருத்து இங்கன்றாகில் கீழ்ச்சின்ன வர்த்தத்துக்கு இது பிரமாணமாக மாட்டாதே. அடுத்த சூத்திரம், நிகிருஷ்ட ஜென்மத்தால் வந்த தோஷம் க்ஷமிப்பது விலட்சண சம்பந்தத்தாலே. ஆகா, நிகிருஷ்ட உத்கிருஷ்ட ஜென்மங்கள் இன்னதென நிச்சயிக்கப்பட்ட ரீதி அதில் நிகிருஷ்ட ஜென்மத்தால் வந்த தோஷம் சமிப்பதாலே என்ன அருள் செய்கிறாருமே. அதாவது அகங்கார ஹேத்துத்தையா நிகிருஷ்டமான ஜென்மம் வழியாக வந்த நைச்சியம் பாவிக்க வேண்டுகை முதலான தோஷம் முதலிடாதபடி மாறுவது ஜன்மசித்தமான நைச்சியத்தை உடையதாய் உபாயாந்தர அன்வய யோக்கியதா கந்த ரிக்தராயிருக்கும் விலட்சண அதிகாரிகளோடுண்டான சேஷத்துவ ரூப சம்பந்தத்தாலே இல்லை.
சம்பந்தத்துக்கு யோக்கிரை உண்டாம் போது ஜென்மக்கொத்தை போக வேண்டும். தத் சம்பந்த யோக்கிரை சம்பவிக்கும்படி என்னன்னா அருளி செய்கிறார். அந்த விலக்கணரோட்டை சம்பந்தத்துக்கு அருகதை இவனுக்கு உண்டாம் போது தன்னுடைய ஜென்மகதமான கொத்தை கடிய வேணும் என்றபடி ஜென்மத்துக்கு கொத்தையும் அதுக்கு பரிகாரமும் விழுவிலா பொழுதிலா விழுகலாத்தல் தலசதுப்பேரிமாறு என்கிற பாட்டிலே அருளி செய்தார் தொண்டரடிப்பொடியாழ்வார். ஜென்மத்துக்கு கொத்தை ஏது, தற்பரிகாரம் ஏது என்னும் ஆகாங்ஷியிலே மஜரவர் வதனம் தத்துவ விக்னேஸ்வரரான ததிய சேஷத்துவ சீமா பூமியான தொண்டரடிப்பொடியாழ்வார் பண்டிதராமர்கள் இத்தாதியாலே பிரம்மா தொடங்கி தங்களிடமும் வரா நெருகப்போதுகிற வம்சப்பிரவாகத்தில் ஒரு தோஷமின்றிக்கே இருக்கும் அவர்களாய் பலராயிருக்கிற சதுர்வேர்கள் இதில் கீழ்ப்பட்டதில்லை என்னும் மிகிய குலத்திலே பிறந்தார்களையாகிலும் என்னோடுண்டான அசாதாரண சம்பந்தத்தை அறிந்து அந்த ஞானான ரூபமான ஸ்வ ஆச்சாரத்தை உடையராகில் நீங்கள் அவர்களில் காலிலே விழுந்து ஆராதியுங்கள். அவர்கள் உங்கள் பக்கமே ஞான அபேட்சை பண்ணில் நீங்கள் ஆதரித்துச் சொல்லுங்கோள். அவர்கள் பகவத்ஞானத்தை உங்களுக்கு பிரசாதிக்கில் கேட்டு கிருத்தார்த்தராகுங்கோள். எனக்கு மேலே பூஜ்யரில்லாமையாலே என்மாத்திரமாகிலும் அவர்களை ஆராதித்து நல்வழி போகுங்கோள் என்று இந்த பரம ரகசியத்தை பக்தி ரஷ்டவிலாஹ்யேஷா யஸ்மின் லேட்சேபவர்த்ததே தஸ்மை தேயம் ததோ கிராஹ்யம் தச்ச பூஜ்யோ யதார்த்தியகம் என்று பரமாத்தரான தேவர் அருளி செய்த பின்பு இதில் ஒரு சம்சயமுண்டோ? இப்படி உபதேசமாத்திரமாய் போகாதே கோயிலே வந்தது லோகசாரங்க மகாமுனிகள் ததியிலே திருப்பாணாழ்வாரை வைத்து பத்தத்தை வியாபரிப்பித்து காட்டுகிறீரோ என்ன? இப்பாட்டில் அபிஜனாத்யபிதானம் ஜென்மக்கொத்தை அந்த துரபிமானமில்லாத விலட்சணமான ததியளவிலே பண்ணும் உருவத்தனமும் விசேஷம் அதற்கு பரிகாரம் என்று சுவியக்தமாக அருளி செய்தார்கள். வேரகப்பன் போலே இவர்களோட்டை சம்பந்தம்.
ஏவம் பூதமான ஜென்மக்கொத்தை கழிந்து விலட்சணரோடே சம்பந்தம் உண்டாகவே இவனும் விலட்சணனாய் விடுமோ என்று அருளி செய்கிறார். வேதகம் என்கிற வித்தை வேதகம் என்ற திராவிடோக்தியாலே அருளி செய்கிறார். வீரகப்பொன்னாவது அநேக சித்தௌஷதங்களை விட்டு பலகால் உருக்கி ஒளிக்கையாக்க பண்ணின ரசவார்கள் கையில் இருக்கும் ஸ்பர்ஷவேதி ஆன பொன் அது ஸ்பர்ஷமாத்திரத்தாலே இரும்பை பொன்னாக்கமா போலே ஆயித்து ஜன்மசித்தமான நைச்சார்களை இவளை விலட்சணரான இவர்களோட்டை சம்பந்தம் நிகிருத்த ஜன்மத்தால் வந்த ரோஷத்தை போக்கி இவனையும் விலட்சணனாக்கி விடும்படி. ஒரு ஸ்பர்ஷ வேதி இருக்குது, அது தொட்டா தொட்டதெல்லாம் பொன்னாயிடும். அந்த மாதிரி கிருத்த ஜன்மத்தோட நிகிருத்த சம்பந்தம் பண்ணா நிகிருத்த ஜன்மத்தால் வந்த தோஷத்தை போக்கி இவனும் விலட்சணனாக்குகிறபடி இவர்கள் பக்கல் சாமிய புத்தி ஆதிக்க புத்தியும் நடக்க வேண்டும். இப்படி ஸ்வசம்பந்தத்தாலே இத்தனையில் தோஷத்தை கழித்து சாமியாபத்தியை தரும் விலட்சணமானவர்களை எங்கனே பிரதிபத்து கொண்டிருக்க வேண்டும் என்னால் நடித்துகிறார். இவர்கள் பக்கல் சாமிய புத்தியும் ஆதிக்க புத்தியும் நடக்க வேண்டும் என்று, அதாவது ஆச்சாரிய துல்லியர் என்றும் சம்சாரிகளிடம் தந்திரும் ஈஸ்வரரும் அதிகர் என்றும் நினைக்கை. பாரதர் அப்படி நினைக்கிறான். விவரிக்கிறார். குருரேவ பரம் பிரம்மா இத்தியாதிப்படியே தனக்கு சர்வ பிரகார உத்தேசனான ஆச்சாரியனோடு இவைகளை சமராக பிரதிபத்தி பிண்டகை சம்சாரிகளில் அதிகராக நினைக்கையாவது ஜாத்தியார்களை விட்டு சம்சாரிகளோடு சமபத்தி பண்ணாதே ஞானாதிகளால் வந்த வியாவிருத்தியாலே ததிகதி என்று பிரதிபத்து பெண்டகை. தன்னில் அதிகர் என்று நினைக்கையாவது சம்சாரிகளின் வியாவிருத்தி தனக்கும் உண்டாகையாலே அத்தை இட்டு தன்னோடுக்கு நினைத்திருக்க என்றுக்கே தனக்கு சேஷிகளான ஆகாரத்தாலே தன்னில் அதிகர் என்று பிரதிபத்து வெண்டகை. ஈஸ்வரனில் அதிகர் என்று நினைக்கையாவது சேஷித்துவத்தை இட்டு நமக்கு கவனம் இவர்களும் ஒக்கும் என்றாதே கர்மார்குணமாக லீலையிலும் விநியோகம் கொள்ளக்கடவனாய் சச்சரண கமல சுமாஷ்டேன தசையில் புருஷகாரம் வேண்டும் தொழியாய்.
உகந்த சந்நிகிதனாயிருக்கச் செய்தேன். அச்சாவதார சமாதியால் வாய் திறந்தொரு வார்த்தை சொல்லக் கடவனும் வந்துக்கே இருக்குவனை போலன்றியே சொரூபானுரூபமாகவே விநியோகம் கொண்டவர்களாய் வாஷ்ட இடத்தில் புருஷகார நிரபேட்சராய் வாய் திறந்து தியாஜ்ய உபாதேயங்களை உபதேசித்து நோக்கிக் கொண்டு போரும் அவர்களாகையாலே கருதுகிறது என்று பிரதிபத்தி பண்டிகை. ஆச்சாரிய சாமியத்துக்கடி ஆச்சாரிய வச்சனம். இதுக்கு என்ன வச்சனம்னா, ஆச்சாரியனோடு ஒரு விஷயத்தையும் சமபுத்தி பண்டிகை அயுத்தமாயிருக்கிறார். ஆச்சாரிய சாமிய புத்திக்கடியே தன்னும் ஆகாங்ஷையை அளித்திருக்கிறார். அதாவது ஆச்சாரிய சாமிய பிரதிபத்தி மூலம் ஸ்ரீ வைஷ்ணவர்களை கண்டால் நம் நம்மை கண்டால் போலே காணும் என்று உபதேச சமயத்திலே ஆச்சாரியன் அருளிச்செய்த வசனம் தங்கை இப்படி நினையாதொழிகையும் அபசாரம். இப்படி நினையாத போது ஒரு அர்த்தம் உண்டோவென்னா அருளி செய்கிறார். அதாவது ஜென்மார்களை இட்டு நிகர்ஷ பண்டிகை அபசாரமானா போலே இப்படி கௌரவித்து நினையாததையும் அபசாரமாய் திறக்கட்டும் என்றபடி இவ்வர்த்தம் இதிகாத புராணங்களிலும் பயிலும் புகழ்களிலும் நிறமார்க்கடமையிலும் கஞ்சோர் வெங்குருதியிலும் நன்னாதவால் நமிழரிலும் தேக்கரம் திரள் தேனிலும் மேம்பொருளுக்கு மேலிட்ட பாட்டு பாட்டுக்களிலும் விசதமாக காணலாம். பாகவத சிரேஷ்டத்தை சொல்லுகிற பாசனங்கள். இப்படி இந்த பாகவத வைபவம் ஆப்தவச்சனங்களில் விசதமாக காணலாம் இடங்கொழுந்தோ என்ன அருளிச் செய்கிறார். கீழ் விஸ்தரேன உக்தமான பாகவத வைபவத்தை பராமர்சிக்கிறது. மத்பக்தம் சூத்திரம் சாமான்யாத் அவமன்யந்தி ஏனராக நரகேஷு அவதிஷ்டந்தி வருஷகோட்டிம் நாதமாக சண்டாலமபி மத்பக்தம் மாவமான்யே புத்திமான் அவமானாத் பதத்யேஷா கௌரவே நரகேஷு ச நரகே ச சஹா இத்தியாதியாரும் சூத்ரா பகவத்பக்தா விப்ரா பாகவதா ஸ்மிருதாக சர்வவர்ணேஷு தே சூத்ரா ஏஹ்ய பக்தா ஜனார்தனே இத்தியாதியாரும் மத்பக்தஜனவாத்சல்யம் பூஜாயாம் அனுமோதனம் சுயபியர்ச்சனம் அபியர்ச்சனம் சேவ மதர்த்தே தம்பவர்ஜனம் மத்கதாஷ்டவணே பக்தி சர்வநேத்ராங்க விக்ரியா மம அனுஸ்மரண அனுஸ்மரணம் நித்யம் எச்சமாம் நோபஜீவதி பக்தரஷ்டபிராக்கியேஷா யஸ்மின் லேச்சேபி வர்த்ததே சவிப்ரேந்திரோ முனிஸ்ரீமான் சயதி சதபண்டிதகா நமே பூஜ்ய சதுர்வேதி பூஜயம் பக்திவர்த்திதகா நமே பூஜ்யா சதாச்சா சதாச்சாசௌ மத்பக்த மத்பக்தஸ்வபசோபி யஹ தஸ்மை தேயம் ததோக்ராஹ்யம் ததபூஜ்யோ யதா ஹரிஹி யதாஹ்யகம் இத்தியாதியாலும் பலவிடங்களிலும் பாகவத வைபவம் பிரதிபாதித்தம். இதிகாச இதிகாசத்திலே சூத்ரம்பா பகவத் பக்தம் நிஷாதம் ஸ்வபட்சம் ததா வீக்ஷதே ஜாதி சாமான்யாத் தயாத் நரகம் நரஹா இத்தியாதியாலே பாகவத பிரபாவம் பிரகீர்த்தித்தம். இன்னமும் இதிகாசத்திலே பலவிடங்களிலும் பாகவத மகாத்மிய பிரதிபாதகம் வந்தவிடங்களிலே கண்டுகொள்வதே. ஸ்ரீ வராக புராணத்தில் மத்பக்தம் ஸ்வவசம் வாபி நிந்தாங்குர்வந்தி ஏதராஹ பத்மகோட்டிஸ்தேனாபி நக்ஷமாம் வசுந்தரே இத்தியாதியாலே பாகவத வைபவம் புரோக்தம். ஸ்ரீ பாகவதத்திலே பிரபச்சோபி மஹீபாலா விஷ்ணு பக்தோத்விஜாதிகா விஷ்ணு பக்தி விஹீனஸ்து யதிஷ்ட ஸ்வபச்சாரமஹ விப்ராத் விஷட்குணயுதாதரவிந்தநாபபாதாரவிந்தமுகாத் ஸ்வபச்சம் பரிஷ்டம் மன்யேதரர்பிதமனோ வச நேஹி சார்த்த பிராணம் புனாதிசகரம் சது பூரிமானஹ இத்தியாதிகளாலே பாகவத வைபவம் பலவிடங்களிலும் அபிஹிதம். லைங்க புராணத்திலும் வைஷ்ணவானாம் விசேஷோஸ்தி விஷ்ணோராயதனம் மகதி ஜங்கமஸ்ரீ விமானானி ஹிருதயானுமனீஷினாம் எப்பஷ்யதி சுபாச்சாரம் வைஷ்ணவம் வீரகல்மிஷம் யஸ்மின் கஸ்மின் குலே ஜாதம் பிரணமே தண்டவத்புவி இத்தியாதியாலே பாகவத வைபவம் பிரதிபாதிதம். இப்படி பாகவத மகாத்மிய பிரதிபாதனம் பல புராணங்களிலும் உண்டாகையாலே தத்த ஸ்தலங்களிலே கண்டுகொள்வது. இதிகாசார்கள் ஆப்தவச்சனங்களாலே பாகவதர்களை ஜென்மரூபணம் ஜென்மரூபணேனா அவமதி செய்தால் வரும் அனர்த்தத்த விசேஷமும் பாகவதரான போதே அவர்கள் அபகிருஷ்ட ஜாத்தியர் அல்ல உத்கிருஷ்ட ஜாத்திய துல்லியர் என்பிடமும் உத்கிருஷ்ட ஜாத்தியிலும் சிரேஷ்டராய் அவர்களுக்கு ஞானப்பிரதாத்திருத்தையா குருக்களுமாய் பரமசேஷியான ஈஸ்வரனோபாதி பூஜ்யராவர்கள் என்பிடமும் அவர்கள் திறத்தில் அவசாரம் காரகத்தமிழகனையும் ஈஸ்வரன் புரான் என்பிடமும் மனத்திர வியாபாரத்தோடு அர்த்தத்தோடு பிராணாதிகளோடு வாசீரா பகவத் விஷயத்திலே சமர்ப்பித்து நிரபிமானராயிருக்கும் அவர்கள் ஸ்புருஷ பாமரர் என்று விடவும், அவர்களுடைய ஹிருதய ஈஸ்வரனுக்கு ஜங்கம விமானம் என்று விடவும், அவர்களை கண்டால் தண்ட பிரணாமம் செய்வான் என்று விடவும் சொல்லப்பட்டதே. இப்படி இதிகாச புராணங்களிலும் நம்மாழ்வார் வார்க்கடல் சேர்ந்த ஒருவனை பயிலும் திருவடியார் எவரேலும் அவரை கண்டீர் பயிலும் விருப்பதோரு உண்மை ஆளும் புறவனே என்று தொடங்கி பகவத் குணதேசிதார்களிலே பிரபலமான பாகவதர்களே நமக்கு சேஷிகள் என்னிடத்தை பிரதிபாதிக்கிறவர்களிடத்தில் எவரேலும் அவரை கண்டீர் கும்பினரகர் ஏத்துவரேலும் அவரை கண்டீர் எத்தனை தரந்தாரதார் சண்டாள செண்டார்களாகிலும் என்று ஜன்மாரிகளாலே தன்மையேனும் தன்னையரே ஆகிலும் சேஷத்து விரோதியான ஜன்மா அபிமானமில்லாதவர்களுக்கு நமக்கு மிகவும் உத்தேசர் என்று அருளி செய்தார். பயிலும் சடைகளிலும் கொடுமாதிரியேன் நவந்தியாருடைய கூடுதல் வந்தால் ஏன் மூவரகம் தினம் துடுமார்பிதன் வந்தோ என்று தொடங்கி பாகவதர்களோடு பாகவதர்களே தமக்கு பரமப்பிராப்பிருந்த விடத்தை பிரதிபாதிக்கிற விளைவில் ஜன்மவித்தாரி விபாகம் என்பதற்கே க்ஷயமே அறிவித்தறிந்தார் அவனடியார் முனிகள் போல் கடந்தான் தவர்கள் போதினடியார் நீக்கமில்லா அடியார் என்று பகவத் சௌந்தர்யார்களே தோத்திருக்கும் ஆகாரமே அவர்களுக்கு நிரூபகமாக அருளி செய்தார். திருமார்க்கடுமையிலும் திருமங்கை ஆழ்வார் தஞ்சேர எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மினின் தலைமேலாரே என்று தொடங்கி அச்சாதார் புரவலனான ஸ்ரீ வைஷ்ணவர்களே நமக்கு சிரசாவாக்கியர் சதாத்தேயர் சூரியனிடம் கைங்கரிய சம்பந்தியை உடையவர்கள். அவர்களை ஒரு க்ஷண காலமும் பிரிய க்ஷமதல்லேன். அவர்களுக்கு என் ஹிருதயம் தேனூரி எப்பொழுதும் தெத்திக்குமே. அவர்களை கண்டமாத்திரத்திலே கண்டுகோளே என்னுடைய மனோதிருஷ்டிகள் கழிக்கிறபடி அவர்கள் நடுவிலே ஆகான்றது என் நண்பானானது. அவர்களை நெஞ்சால் நினைக்கவே முத்துவுக்கும் பாபத்துக்கும் அஞ்ச வேண்டாம். என்னுடைய ஹிருதயம் அவர்கள் விஷயத்திலே எழுகிறபடி கண்டுகோளே என்றபடி அருட்சிகிற விடங்களில் ஜன்மாதி பிரசங்க வரா அருளி செய்த பெண்சோர் என்கிறதீரம் கடல் மல்ல தலவிஷயனம் ஆரெண்ணம் நெஞ்சுடையார் அவரென்ன ஆழ்வாரே என்று ஏதேனும் ஜென்மவித்தார்களே முறையராகுவாம். திருக்கடல் மல்லை தலவிஷயனத்தை அனுசந்திக்கும் அவர்கள் நின்ற நிலைகளிலே பிரமாணம் காட்டாரே நம்மை காரியம் கொள்ள உரியீர் என்று தொடங்கி ஞானத்தின் மொழியுறவை நிர்வார் என் நாயகரே அவரெங்கள் குலதெய்வமே என்று உகந்திரத்தில் பிரமாணராயிருக்கும் அவர்களே நமக்கு சேஷிகள் என்று அருளிச் செய்து நன்னாத வாழவல்லம் ஸ்ரீ குலசேகர் பெருமாள் மெய்யடியார்கள் தம்மீட்டங்கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே என்ற தொண்டருடையாள் ஆடனாம் பெறல் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே இத்தார்களாலே தம்முடைய பாகவத பெரும் பிரகரிசத்தை பிரதிபாதிக்கிறவர்கள் ஜன்மாத்யுத்கர்ஷ அபகர்ஷ பிரசங்கமின்றியே பகவத் பக்தி பாரவசியமே அவர்களுக்கு நிரூபகமாக அருளி செய்தார். பேட்டரும் திரள் தேரிலும் தொண்டரடிப்பொடியாழ்வார் ஜைனிஷ்டர் பக்கல் ஈஸ்வரனுக்குண்டான உகப்பை அருளி செய்தார். மென்பொருள் போக விட்டு மெய்மையே மிக வளர்ந்து ஆம்பரிசரிந்து கொண்டு ஐம்புலனகத்தடக்கி தாம்பரதலிசைத்து வாழும் சோம்பரை விகத்திவோரும் ரங்கமாநகருடானே என்று மேம்பரல் சென்ற ஞானத்தில் நிஷ்டையை உடையவர்கள் திருத்துராயோபாதி ஈஸ்வரனுக்கு சிறுதாவாக்கியர் என்றும் ஜன்மத்தாலே வென்ற தன்மையே என்றுக்கே எத்தனை ஏனும் தன்னைய விருத்தமுடையார் இந்த ஞானனிஷ்டரார்கள் அந்த துஷ்கிருத்த பலம் அனுபவியார் என்று தங்களுக்கு ஜன்மவித்தார்களால் பெரும் குறையில்லாமையே என்பது தங்களோடு சம்பந்தித்த சம்சாரங்களும் தங்கள் பிரசார ஸ்வீகாரத்தாலே பரிசுத்தராம்படியான உத்கர்ஷம் உடையார் என்றும் ஜன்மவித்தார்களாலே குரிய நின்றே இந்த ஞானம் உடையவர்கள் இந்த ஞான விதுரராய் ஜன்மவித்தார்களால் உயர்ந்தவர்களுக்கு சர்வேஸ்வர நமபாதி பூஜ்யராய் ஞானதான பிரதிகிரகங்களுக்கு அருகராமவர் அருகராவர் என்றும் ஜன்மவித்தார்களுக்கு மேலே ஞானார்கரமானவர்கள் ஜன்மவித்தார் வேலட்சமென்றுக்கே இந்த ஞானோடையரானவர்களை பகவத் புராணத்தாலே வந்த வேலட்சணத்தை வித்தி பண்ணாதே சர்வந்திரமான ஜன்மாதி அபகரிஷத்தையே வித்தி பண்ணி ஆளுநிலைத்தார்களாக அந்த க்ஷணத்திலே அவர்கள் கர்மசண்டாளராவர் என்றும் ஆங்கே அவர்கள் புலையர் போலும் இப்படி பிரசாரித்த அர்த்தங்கள் சம்பவிக்கும் என்றுவிடும் பிரம்மார்களுக்கும் துர்லபமான பேத்தை திரிய ஜாதியிலே பிறந்தான் ஒருவன் பெற்றெழுந்து செல்ல வேணுமோ என்று அருளிச் செய்த ஆறுபாட்டுக்களில் விசதமாக காணலாம். திருமாலையிலே கடைசி எட்டு பாட்டு ஆகமத்த சந்தோஷத்தை சொல்றார், ஆகமத சிரேஷ்டதையை சொல்றார் என்று சம்சதிபவர் அவரா தர்சிலாம் தர்சிக்கலாம் படி என்றபடி அஸ்மத்கிரகமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.